Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காதலன் அல்லது காதலி ரொம்ப சென்சிட்டிவ் ஆனவங்களா? அப்போ உறவில் என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உணர்திறன் உடையவராக இருப்பது நல்லது. ஆனால் அதிக உணர்திறன் கொண்ட நபருடன் டேட்டிங் செய்வது உங்கள் உறவை முற்றிலும் பாதிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அதிக உணர்திறன் கொண்ட நபருடன் டேட்டிங் செய்வது சிக்கலானது. நாம் ஒவ்வொருவருக்குமே சொந்த கருத்துக்கள், விருப்பங்கள் உள்ளன. வெவ்வேறு வழியங்களில் விஷயங்களுக்கு நாம் எதிர்வினை ஆற்றுகிறோம். சிலர் சில விஷயங்களை பற்றி இன்னும் ஆழமாக சிந்திக்கிறார்கள் அல்லது வலுவாக உணர்கிறார்கள். உண்மையில் மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில் சில உணர்ச்சிகளுக்கு மிகவும் தீவிரமாக பதிலளிக்கும் நபர்களையுமே நாம் அடிக்கடி சந்திக்கிறோம். அவர்கள் அதிக உணர்திறன் கொண்டவர்கள். மேலும் அவர்களில் ஒருவருடன் நீங்கள் டேட்டிங் செய்யலாம். இது உங்கள் உறவையே முற்றிலும் அழிக்கக்கூடும். உளவியலை பொறுத்தவரை உணர்திறன் என்பது ஒரு நபரின் நிகழ்வுகள், உணர்வுகள் அல்லது அனுபவங்களுக்கு வெளியில் உள்ள அனுபவங்களுக்கு உயர்ந்த வரவேற்பை விவரிக்கிறது. அதிக உணர்திறன் எப்படி ஒரு உறவை அழிக்க முடியும்? அதை தாங்க பார்க்க போறோம். ஒரு நபரின் உணர்திறன் அளவு அவர்களின் மரபணு அமைப்பால் கணிசமாக பாதிக்கப்படுகிறது. அதிக உணர்திறன் கொண்டவர்கள் நேர்மறையான உறவுகளை தொடர கடினமாக இருக்கலாம். உணர்திறன் ஒரு நேர்மறையான குணம் என்றாலும் அது கட்டுப்படுத்தப்படாவிட்டால் அது தவறான புரிதல்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தும். அதிக உணர்திறன் கொண்டவர்கள் தங்கள் கூட்டாளிகளின் வார்த்தைகள் அல்லது செயல்களை அவர்களின் அதிக உணர்திறன் காரணமாக தவறாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் நிகழ்வுகளை மிகைப்படுத்தலாம், தேவையற்ற கற்பனைகளை செய்யலாம். அதிக உணர்திறன் கொண்டவர்கள் எந்த நோக்கமும் இல்லாத போதும் கூட குற்றம் செய்ய வாய்ப்புள்ளது. இது திறந்த மற்றும் வெளிப்படையான உரையாடலை தடுக்கலாம். இதனால் உறவில் எளிதில் புண்படவோ அல்லது காயப்படவோ வாய்ப்புள்ளது. உணர்திறன் உள்ளவர்கள் உணர்ச்சி ரீதியாக மோதல்கள், சண்டை தொடர்புகளை அடிக்கடி தவிர்க்கிறார்கள். இதனால் தீர்க்கப்படாத மோதல்கள் அப்படியே இருக்கும். காலப்போக்கில் தீர்க்கப்படாத மோதல்கள் வெடித்து பெரிய பிரச்சனையை உருவாக்கலாம். மேலும் அது உறவையே சீர்குலைக்கலாம். மிகவும் உணர்திறன் உடையவராக இருப்பதால் உங்கள் துணையின் ஒப்புதலையும் உறுதியையும் தொடர்ந்து பெறலாம். இதற்கு பிறகு நீங்கள் இருவரும் உணர்ச்சி வசப்படுவதை உணரலாம். உணர்திறன் உள்ளவர்கள் சில நிகழ்வுகளுக்கு உணர்ச்சி வசப்படுவார்கள். இது உறவின் உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கும். உங்கள் பங்குதாரர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையுமே மிகைப்படுத்துவது உறவுக்கு நல்லதல்ல. அதிகப்படியான உணர்திறன் பொறாமை மற்றும் பாதுகாப்பு இன்மை ஆகியவற்றில் உச்சகட்டத்தை அடையலாம். உங்கள் உறவை நம்புவது கடினம். இது ஒரு வலுவான இணைப்பின் அடித்தளத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தலாம்.
சில உணர்திறன் உள்ளவர்கள் நிராகரிப்பு அல்லது விமர்சனத்திற்கு பயந்து தங்கள் உண்மையான உணர்வுகளை மறைக்கிறார்கள். இந்த உணர்ச்சி கட்டுப்பாடு தெளிவாக தொடர்பு கொள்வதையும் இணைப்புகள் உருவாக்குவதையும் கடினமாக்கும். இது ஒரு வெளிப்படையான உறவாக இருக்காது. இதனால் பல்வேறு பிரச்சனைகளை இருவரும் சந்திக்க நேரிடும். இந்த அதிகப்படியான உணர்திறனானது அடிக்கடி நிகழ்வுகள் அல்லது உரையாடல்களை மிகைப்படுத்த மக்களை தூண்டுகிறது. இறுதியில் இது உறவில் தேவையற்ற சந்தேகம் மற்றும் கவலைக்கு வழிவகுக்கும். எல்லா விஷயங்களையுமே மிகைப்படுத்தி பேசுவது உறவில் வெறுப்பையும் சலிப்பையும் ஏற்படுத்தும். சமரசம் செய்வது அதாவது கடினம். உணர்திறன் உள்ளவர்கள் உறவுகளில் சமரசம் செய்து கொள்வது கடினமாக இருக்கலாம். பகிரப்பட்ட முன்னோக்கு இல்லாத நிலையில் அவர்களின் உணர்ச்சி தேவைகளை உறுதியாக பிடித்து கொள்கிறார்கள். தம்பதிகளுக்குள் சமரசம் இல்லை என்றால் அந்த உறவு நீண்ட காலம் செல்ல வாய்ப்பு மிக குறைவு. மிகவும் உணர்திறன் உடையவராக இருப்பது உங்கள் சுய மரியாதைக்கு தீங்கு விளைவிக்கும். இது போதாமை மற்றும் தகுதியற்ற எண்ணங்களை ஏற்படுத்தும். இந்த உணர்வுகள் உறவில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இறுதியில் பிரிவதற்கும் வழிவகுக்கலாம். உணர்திறன் என்பது ஒரு மோசமான அல்லது எதிர்மறையான விஷயம் அல்ல. ஆனால் அதிகப்படியான உணர்திறன் அதன் குறைபாடுகளை கொண்டுள்ளது. ஏனெனில் இது உறவுகளையும் மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. எனவே உங்கள் உணர்திறனை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் உணர்ச்சிகளின் மீது சரியான கட்டுப்பாட்டை கொள்ளுங்கள். மேலும் வாழ்க்கை சூழ்நிலைகளில் தர்க்க ரீதியான மற்றும் பகுப்பாய்வு அணுகுமுறையை எப்போது எடுக்க வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மிகவும் உணர்திறன் உடையவராக இருந்தால் நீங்கள் சுய இரக்கத்தை கடைபிடிக்கலாம், சுய தீர்ப்பை தவிர்க்கலாம். உங்கள் உணர்திறனுக்கான குறிப்பிட்ட தூண்டுதல்களையும் நீங்கள் அடையாளம் காணலாம். ஒரு தூண்டுதலை எதிர்கொள்ளும் போது உங்கள் அகநிலை விளக்கங்களிலிருந்து சூழ்நிலையின் உண்மைகளை உணர்வுபூர்வமாக பிரிக்க வேண்டும். உங்களுக்காக ஆரோக்கியமான எல்லைகளை அமைத்து சுவாசம், தியானம் அல்லது 10 வரை எண்ணுவதன் மூலம் கோபம் மற்றும் கடினமான எதிர்வினைகளை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உணர்ச்சி பின்னடைவை உருவாக்க காலப்போக்கில் அவற்றை இயல்பாகுவதற்கு சங்கடமான சூழ்நிலைகளுக்கு படிப்படியாக உங்களை வெளிப்படுத்துங்கள். மதிப்பை கட்டி எழுப்பும் நடைமுறைகள் மூலம் தன்னம்பிக்கையை அதிகரிப்பது அதிகப்படியான சிந்தனை மற்றும் தீர்ப்பு பற்றிய பயத்தை குறைக்கும். இதற்கு சிறிது நேரம் ஆகலாம், ஆனால் பின்பற்ற மறந்து விடாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.